ஹாய் வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம சென்னை சில்க்ஸ்லேருந்து செம்ம சூப்பரான சூப்பர் டூப்பர் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் நல்ல ஒரு party wear function wear collections தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோங்கிற ஆர்வம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. செம்ம சூப்பரான வந்து குபேரா பட்டுக்கு எல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. 2 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2000 மட்டும்தாங்க. நல்ல கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் ஒரு பொண்ணுக்கு கூட வந்து இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு ஒரு நிச்சயமே பண்ணிடலாம். கல்யாணத்துக்கே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து கலெக்ஷன்ஸ் அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து சொன்னால் தான் தெரியும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ ரேட்டுன்னு. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸாக வந்து இருக்குது. கல்யாண ஃபங்க்ஷன்லலாம் ஒரு யூனிஃபார்மாக நிறைய பேருக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சாரீஸ் வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நல்லா கிராண்டாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிக் பார்டர் சாரீ தான். நல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோடு வந்துடும். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து பல்காக வந்து வச்சுருக்காங்க. செம்ம செம்மையாக இருக்குதுங்க. நீங்கள் காப்பர் சரி, பிங்க் சரி, சில்வர் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு சரியிலேயே வந்து வெரைட்டி ஆஃப் சரி கலெக்ஷன்ஸ் கூட வந்து இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குது. எல்லா ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு 2 சாரீ வந்து 2000 மட்டும்தான். நீங்கள் சிங்கிள் சாரீ வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியோட ரேட் வந்து 1195 ரூபா. நீங்கள் ரெண்டாக எடுக்கும்போது காம்போ ஆஃபரில் நீங்கள் பை பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி செல்ஃபாக உங்களுக்கு வந்து வேணும், கான்ட்ராஸ்ட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸில் கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவல் மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆன்லைன் சர்வீஸ் ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸ் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போயே நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ தான் எடுத்துருக்கோம் வீடியோவும். சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து நம்ம போஸ்ட் பண்ணிடுறேன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் லேட்டாக போடுறீங்க சிஸ்டர், அதனால் எங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் இப்போயே சொல்லிடுறேன், இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் ஸ்டாக் இருக்குது, சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன்லாம் அட்டகாசமாக இருக்குதுங்க. சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். கலெக்ஷன்ஸ் இது மட்டும் இல்லை, நிறையா இருக்குதுங்க. ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட்டாக நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுல. கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே நல்லா ஒரு ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்கும். வேர் பண்ணாலுமே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.